ஹாய், சீனியர் சிட்டிசன்ஸ் எல்லாம் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. அது ஒரு டேபோ. அப்படியெல்லாம் தேவையில்லை. ஆனால் என்ன மாதிரி ஒர்க் பண்ணணுங்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச கைட்லைன்ஸை நான் சொல்கிறேன். இந்த டெய்லி ஷேர் மூவ்மெண்ட்டில் போயிட்டு ஸ்பெக்குலேஷன் மார்க்கெட்டில் போயிட்டு மாட்டிக்கக்கூடாது. ப்ளூ சிப் கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணணும். அது என்ன ப்ளூ சிப் கம்பெனிஸ்ன்னு என்ன கேட்டிங்கன்னா, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்லுவேன், Reliance Industries, Larsen and Toubro, Infosys, ICICI Bank அப்படின்னு சொல்லுவேன். நீங்கள் வந்துட்டு டாப் 10 ப்ளூ சிப் கம்பெனிஸ் அப்படின்னு கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா அது ஒரு லிஸ்ட்டை கொடுக்க போகுது. உங்களுடைய ரிசோர்ஸ்லேருந்து ஒரு பார்ட்டை எடுத்து இந்த ப்ளூ சிப் கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப கரெக்டானது. ஆனால் டெய்லி ப்ரைஸ் மூமெண்ட் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. 5 years, 10 years, 15 years அப்படின்னு ஒரு டெலஸ்கோபிக் வியூவில் போகணும். 25%லேருந்து 40% வரைக்கும் ப்ளூ சிப் கம்பெனிஸ் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். அதில் எந்த டவுட்டும் இல்லை. ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருந்தால் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் இன்பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Always welcome. Have a nice day. Bye.